வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. ஸோ எழுநூற்றி நாற்பத்தாறுக்கு ஸோ நாற்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஒரு நம்பர் தான் பிசி வின்னிங்கு மிஸ்ஸு. ஸோ இங்கே வந்து நம்ம ஏ போர்டில் சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ ஏ போர்டு பிசி அப்படின்ட்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏ போர்டில் ஏழு ஜீரோ ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ அது ஏழு ஜீரோ ஒன்று எடுத்திருந்தோம். ஸோ ஏழுங்கிறது ஏ போர்டு பாஸ் நம்பா. ஸோ ஏ போர்டில் ஏழு பாஸு. அப்படியே சப்போஸ் ட்ரை பண்ணியிருந்தால் முப்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ வந்த ரிசல்ட்டு நாற்பத்தி ஆறு அப்படின்ட்டு வந்துருச்சும்பா. ஸோ ஒரு நம்பரில் தான் வெற்றி மிஸ் ஆகிருக்கு. ஓகேம்பா. ஸோ பதினாலாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் கேஎல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் கணிப்பு வந்து உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கம்பா. ஸோ ஏ போர்டில் ஒம்பது நாலு ஜீரோ, பி போர்டில் மூணு ஜீரோ ஒன்று, சி போர்டில் ரெண்டு ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சால் போர்டு ஒம்பது ஏழு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்காம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகும் பாருங்கப்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தேடில் என்ன கிடைக்குதுன்னா தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு, அறநூற்றி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தெட்டு, அறுபத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபியில் ஏசியில் தொண்ணூறு, தொண்ணூற்றேழு, அறுபத்தஞ்சு, தொண்ணூறு அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ ஏசி ரெண்டு நம்பர் வருதும்பா. ஸோ இங்கே தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி நாற்பது கிடைக்கும். ஸோ இங்கே தொண்ணூறுங்கிறது ரெண்டு நம்பராக கொடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் ட்ரை பண்ணுறது இருபத்தொன்று நாற்பத்தஞ்சு, இருபத்தாறு நாற்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெற்றி போன ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு ஆயின்னு நினச்சிங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பிக்கையான நம்பர். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறாங்க, எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.